அந்த கணக்கு சென்றான் இன்னமும் காணவில்லையே. என்னத்தான் பண்றான் அந்த ஆளு? ஆட்களை அழைத்து வா அழைத்து வான்னு சொன்னா இன்னமும் காணவில்லையே.
என்னமா ஐயா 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 ஐயா
என்னையா இது அலங்கோலம்?
ஐயா, அறுவடைக்கு ஆடு கூப்பிடுறதுக்கு போனேன். வேலை வேலை முன்னாடி மொத்த பேர் கூப்பிட்டேன்.
பிறகு
பார்த்தா அந்த வீட்டுல எங்க வெளிநாட்டு புள்ள படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. சட்டமெல்லாம் பேசுறாங்க, எதிர்த்து பேசுறான், எதிர்த்து பேசி சொல்ல சொல்லுங்க மரியாதை கொடுக்கல.
அப்படியா?
என்ன அடி அடி அடிச்சுட்டு நாங்க வேலைக்கு வரமாட்டோம், இனிமே வேலை செய்ய முடியாது, நீ எங்க போய் சொல்லுமா சொல்லி சொல்லிட்டு அடிச்சு தேய்ச்சிட்டாங்க, அடிச்சு தேய்ச்சி.
உன்னை அடிச்சு துரத்துறானுங்க.
ஆமா ஐயா, ஆமா ஐயா.
புறப்பட்டு போகலாம்.
அடியே, ஏதோ அந்த கணக்கு புள்ளைய அடிச்சு அனுப்பிச்சுட்டான் பையன்.
ஆமாய்யா, பயமா இருக்குதியா?
என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ன. ஆனா எஜமானுக்கு தெரிஞ்சு வச்சுக்க, பண்ணையார் மோசமானவர்.
ஆமா. ஐயோ,
முன்னாடியா ஒரு வேலியா வேலினா வந்து ஒரு வேலியானது 100 ஏக்கரா சேர்ந்து தான் ஒரு வேலின்னு சொல்லுவாங்கடியே.
கண்டிப்பா. ஆமாங்க.
என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ அந்த மாதிரி அந்த ஆளுக்கு 10 வேலி இருக்குது.
எங்க?
என்ன பண்ணுவானோ ஏது பண்ணுவானோ. நம்ம குழந்தை கேட்டீங்கன்னா நம்ம சொல்ற பேச்சு இந்த புள்ள பதஷ்டமா செய்யுது, அடிச்சிச்சு வச்சிச்சு, என்ன நடக்க போதோ மாறியா போதோ. ஐயோ
எங்கடா வர்ற? டேய், வாடா இங்க. வாடா.
போயாண்டியா
யோ
டேய்,
போடியா தகுமா உமா ஓட்டா. ஏய் போடியா தகுமா போயாண்டியா போடா.
ஏய் ஐயா, இவன் தான் என் புள்ள பேச்சு கேட்டுக்கிட்டு என்னை சேர்ந்து அடி அடி அடிச்சாங்க.
யோ, என்னன்னா சொல்றேன் வாயா.
சொல்லுங்க மரியாதை கொடுக்கல, உங்க பேரை சொல்லு கூட மதிப்பு கொடுக்கல.
நீ போடி, நான் ஆம்பளை நாங்கிறேன், நீ போயாண்டியா
டேய், வரியா இல்லையா?
ஆம்பளை யோ, முன்னாடி வாயா,
கொன்னு விடுவோம், வாங்க.
தைரியமா போடி. நான் மெரிச்சுக்கிறேன் எல்லாத்தையும்.
வீசிடுவேன் வா.
டேய்,
போடியா தைரியமா
வாடா இங்க.
ஐயா
போயாண்டியா தைரியமா போடியா.
வாடி வாடி வாடி.
வாடி ஐயா ஐயா வணக்கம்.
ஏய் அம்மா, என்ன நடந்தது?
முடியா? ஐயோ,
ஏய்,
ஐயா
ஐயா ஐயா ஐயா
என்ன நடந்தது?
ஒண்ணு இல்லைங்க, ஒண்ணு
என் கணக்கு புள்ள வந்தாருமே, ஆட்கள் கூட வரவழைத்தானே, உன் புள்ள அடிச்சானுமே.
அம்மா அம்மா அம்மா, ஏன் பயப்படுறீங்க? எதுக்காக பயப்படுறீங்க?
டேய், யார் அவன்?
ஏய், நீ இவ்வளவு நேரம் எங்க இருந்து யார் புள்ள நீ?
அம்மா, நீங்கள் யார்?
டேய்,
என் புள்ளதான்.
ஏய் போடா, வாய போடா, போடா வாய.
என்ன வந்து நீ யாருன்னு ஏய், என்ன வந்து யாருன்னு கேட்கிற?
அப்பா, யாருப்பா அவங்க?
அவர்தான் சொன்ன பண்ணியாரு.
அப்படியா?
ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
வணக்கம் இருக்கட்டும். ஏய், எதற்காக கணக்கு புள்ளி அடித்தீங்க?
ஒரு நாளைக்கு வேலைக்கு வந்தால் எவ்வளவு கூலி கொடுக்கிறீர்கள்?
எவ்வளவுயா கொடுக்குற?
1.25 ரூபாய் கூலிங்க.
ஆண் ஆட்களுக்கு.
ஆமா.
பெண்ணாளுக்கு?
பெண்ணாளுக்கு வந்து 1 ரூபாய் கூலி.
என்ன அதை விட என்ன?
இந்த காலத்திலே 1.25 ரூபாய் கூலி வைத்து ஒரு குடும்பத்தை நடத்த முடியுமா? முடியாது. அதனால ஆண்களுக்கு 200 ரூபாய், பெண்களுக்கு 100 ரூபாய் கொடுத்தால் வேலைக்கு வருவோம். இல்லை என்றால் வர முடியாது. வாங்க.
ஏய், இது உன் சட்டமா?
ஆமா.
அதை நான் தான்டா செய்யணும், நீ சொல்லக்கூடாது.
ஏன்?
நான் சொல்றதை கேள். ஏய், இந்த முச்சந்தி கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாம் ஏண்டா என்னுடைய ஊதியத்தில் பிழைக்கின்றார்கள், என்னுடைய குடிசைகள் ஒவ்வொன்றும். ஏண்டா இதை வைத்து தான் உங்க அப்பா உன்னை படிக்க வச்சிருக்கிறான். அதை நினைத்துப்பார். ஏண்டா என் கணக்கு பிள்ளை அடிப்பதற்கு இவ்வளவு துணிச்சலா?
வேலைக்கு வர முடியாது. போ.
வர முடியாது.
முடியாது. முடியாது.
இதுக்கெல்லாம் மூல காரணம் அந்த வேலை எங்க இருக்கிறான்னு தெரியல. அந்த மூல காரணம் அந்த கம்யூனிட்டி எங்க இருக்கிறான்னு தெரியல. பிள்ளைங்களை கலையை விட்டு வேடிக்கை பார்க்கிறான். ஏய்,
என்ன அடிச்சவன் நீ இனி முதல் இந்த உலகத்தில் உயிரோடு வாழக்கூடாது.
வாயா.
ஐயா.
இத பார், இந்த ஏய் அடங்க, ஏய், உன் புள்ளைய கொலை செஞ்சுட்டேன், உன் புள்ளைய கொலை பண்ணிட்டேன்.
ஏய் ஏய் வேணாம், டேய். இங்க வாடா, இங்க வாடா.
வா, உன்னைய போர் தள்ளிடுறமா. வாடா, உன்னை
இந்த ஊர்ல இனிமே நீங்க வாழவே முடியாது.
ஏய் கணக்கு பிள்ளை,
ஐயா,
குடிச்சு எல்லாத்தையும் கொளுத்து கொளுத்தியா
ஆகட்டும் ஆகட்டும், தரமாட்ட பாருங்க.
ஓடியா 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 ஓடியா.
ஒவ்வொரு வீடு இருக்கணும், ஒரு குடிசை இருக்கணும்.
எங்க வயிறு எப்படி எரியுதோ அதே மாதிரி உன் வயிறு எரிஞ்சு போன்ற பாவி.
வந்த பணம்.
நீங்க நல்லா இருக்க மாட்டீங்களா பாருங்களே.
நாசியா போடுவேன்.
போச்சு
ஒரு குடிசை இருக்கும், எல்லாத்தையும் கோத்தியா
ஐயா, மொத்தம் குடிச்சா சாய் அடி சாம்பலாகி போச்சு.
ஒருத்தர் இல்ல, ஒரு குடிசை இல்ல.
நிறைய பேர் செத்துட்டாங்க ஐயா, நிறைய பேர் செத்துட்டாங்க.
முச்சந்தி கிராமத்துல ஒருத்தனுங்க இருக்கணும்.
இறக்கவே நம்ம எதிர்க்க யாருமே இருக்கக்கூடாது.
என்ன ஒரு ஆணவம், என்ன பார்த்து யாரு இருக்கிறாங்களா, என்ன பார்த்து அடிக்கிறோம், அவன் உயிரோடு விடுவனா?
ஆமா, அடிக்கண்ணு யாரு? 1000 வேலைக்கு சொந்தக்காரு.
ஏய், எப்படி அதே மாதிரி உன் காலு குவானியா போக போகுதுடா.
எப்படியா பையா நாய் பொழுது ஜாக்கிரதை. பயப்படும் பயப்படும்.
நீ புறப்படு புறப்படு புறப்படு. ராஜசேகரா, மருதேவி, இது ஆரம்பத்தின் அறிகுறி. என்னை பார்த்து என்ன சொன்னாய்? சாதாரண கணக்கன், என் ஊதியத்திலே பிழைப்பவன், இட்டக்கால் செருப்பை எடுப்பென்று கூறிவிட்டான். இந்த இட்டக்கால் செருப்பை எடுப்பவன் என்ன செய்கிறான், என்ன செய்ய போகிறான், என்ன நடக்கிறது, என்ன நடக்க போகிறது என்று உனக்கும் தெரியாது, உன் புருஷனுக்கும் தெரியாது. ஆனால் எனக்கு மட்டும்தான் தெரியும் அடுத்தது என்ன என்று. பின்னால் பார், வருகிறேன்.
ஒருத்தரோட ஊர் உள்ள போயிட்டனா ஓடிட்டனா
இல்லையா? மொத்தவர் போய் சேர்ந்துட்டாங்க, ஓடிட்டாங்க, செத்தவங்க செத்தவங்க வந்து போய் ஓட்டாங்க.
செத்து போட்டு செத்து போட்டு விடக்கூடாது.
ஆமா, ஆகட்டுங்க, விட்டா கூடாதுங்க.
வஞ்ச பணாதி பசங்க
உங்களுக்கு மரியாதை இல்லை, ஆளுங்க இருக்க கூடாது.
ஒருத்தோட இல்லை.
கிடையாது கிடையாது.
போ போ.
சரி போங்க. ஐயா, ஆமா, இவ்வளவு பேசுறீங்க, ஆவேசமா கொண்டுட்டீங்க.
என்னடா? ஆமா
என்ன பண்றது? அதாவது நிலமெல்லாம் விளைச்சல் அதிகமாகி போச்சு, அறுவடை தரையாச்சு, கதிரெல்லாம் சாஞ்சு போச்சு, கதி கிழு கிழுக்கா கொட்டுது.
ஆமா.
ஆனா அறுவடைக்கு ஆள் தேவைப்படுது.
யோ, ஒருத்தோட இல்லை ஊருல.
கிடையாது.
இது ஆத்திரத்துல அவசரப்பட்டுனே. ஐயோ, விவசாய வேலை நடக்குமே,
இருக்கிற ஒண்ணு ரெண்டு ஆளுங்களா, ஒண்ணு இருக்கிற ஒண்ணு ரெண்டு ஆளும் ஒரு விட்டு கடை போய் நேர்த்துட்டாங்க, இன்னும் உயிர் போயிட்டா போதுன்னு சொல்லிட்டு.
எல்லா குடிச்சும் கொளுத்திட்டு எல்லாம் சர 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 சரியா ஓடிட்டணும் ஓடிட்டணும்.
ஆமா ஐயா, ஐயா, நான் ஒண்ணு சொன்ன கோயிச்சுக்க மாட்டேங்க.
என்ன செய்து என்னையா என்னையா கோச்சுக்க சொல்லியா?
ஏன்னா இந்த 1000 வேலைக்கு சொந்தக்காரர் நீங்க. இந்த 1000 வேலை வந்து கட்டி காப்பாற்றுற திறமை இருந்தும் வேலை காலையில மொத்த பேர் பாதி செத்துறாங்க, பாதி பேர் ஊர் விட்டு ஓட்டாங்க. இப்ப நமக்கு வந்து விவசாயத்துக்கு ஆள் இல்லை. நீங்க உங்க மாமியாருடைய இருக்குதே
மருதபுரி நாடு, மருத நாடு.
மருதுபுரி நாடு, ஆமா, உங்க மருத நாடு, உங்க மாமனாரு, உங்க மனைவி வந்து அங்கிருந்தா பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வந்தீங்க.
ஆமா, ஒரே ஒரு மகள் என்னுடைய மாமனாக்கு.
உங்களுக்கு நிகர 500 வேலைக்கு. ஆமா ஆமா.
அவளை கட்டிங்க வந்த திருமணம் செய்வாங்க.
ஆ ஆ ஆ
அன்று முதல் என் மனைவி அங்க போனதில்லை. ஏண்டா அவன் இந்த அண்டாள் இங்க வந்து, ஆனா ஒரு முறை வந்திருக்கான்.
ஆ
என்ன வந்து ஆட்கள் கேட்டான், நான் அனுப்பல.
ஆ. ஏங்க நீங்க சாதாரண ஆளுங்க.
அனுப்பலையா?
நீங்க 1000 வேலைக்கு சொந்தக்காரர், அவன் 500 வேலைக்கு சொந்தக்காரர். உங்க தரம் உங்க மதிப்பு இதெல்லாம் குறைய விடலாமா?
அது
விடக்கூடாது.
அதனால்தான் இப்ப என்ன செய்யறீங்க? ஒரு ஆள் கூட கிடையாது. சம்சாரத்தை அனுப்பிச்சு அம்மா அனுப்பிச்சு உங்க மாமனார்கிட்ட போயிட்டு கொஞ்சம் ஆளை அனுப்ப சொல்லுங்க வேலைக்கு, ஈர அறுவடையெல்லாம் முடிச்சுட்டு அனுப்பிச்சாருன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டு அனுப்ப சொல்லி அனுப்புங்களேன்.
யோ, முன்பு ஒரு முறை என்னிடம் வந்து கேட்டான் ஆட்கள், நான் வர முடியாது, அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டேன். இப்ப அனுப்ப எப்பனா?
ஏங்க மாமனார் தானேங்க, நீங்க பொண்ணை கொடுத்தவராச்சே, பொண்ணு கொண்டுன்னா மனசு இறங்க பெத்த பொண்ணாச்சே.
சபாஸ். ஆமாய்யா,
பொண்ணு பார்த்தவொடனே பழிச்ச தவறு நடந்தாலும் எதிர்த்து போயிருந்தாலும் மொத்தம் மறந்து போயிடும்.
சபாஸ், உண்மைதான் கூறுவது.
ஆமாங்க.
அப்படியே இருந்தால் என் மனைவி மருதேவை அனுப்பி எப்படி ஆட்களை அழைத்து வர சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஆகட்டும்.
புறப்பட்டு போகலாம்.
புறப்படு.
மருதேவி, மருதேவி,
அத்தா, என்னங்க? ஆமா, என்ன இது? மனதை செந்தாமரை இருக்க வேண்டிய உன்னுடைய முகமானது வாடி வந்திருக்கிற காரணம் என்ன?
நடக்க கூடாத நடந்து போயிருக்கு.
அப்படி என்றால்
அரோ மாணிக்கம் இருக்கான், மாணிக்கம் அவன் பிள்ளை சென்னையில படிச்சான். படிச்சதுக்காக இங்க வந்திருக்கான். இந்த இருக்கானே இந்த கணக்கு பிள்ளை, அவன் போய் ஆட்களை அழைத்திருக்கான். வரமாட்டேன்னு சொல்லியிருக்கான், அனுப்ப முடியாது சொல்லி. ஏன் கூலி போத்தலையே, கூலி பற்றாக்குறை, கூலி பற்றாக்குறை
என்னங்க? ஆமா, எவ்வளவு தரீங்க? பெண்களுக்கு எவ்வளவு, ஆண்களுக்கு எவ்வளவு?
எல்லாம் வந்தானே பாக்குறான் அந்த கணக்கு பிள்ளை. ஆண் ஆட்களுக்கு 1.25 ரூபா கூலியா, பெண் ஆட்களுக்கு 3/4 ரூபா 1 ரூபா கொடுக்குறான்.
எங்க இந்த காலத்தில் ஆண்களுக்கு 1.75 ரூபாயோ பெண்களுக்கு 1 ரூபாய் கொடுத்தா எப்படிங்க வருங்க வேலைக்கு?
ஐயோ, அவனை நம்பி தானே விட்டேன்.
ஏங்க என்னது அவன் சொத்தா தரான், அவனுக்கு கூலியா தரா, எல்லாம் நம்ம கஷ்டங்க.
எப்படியோ அவன் பார்ப்பானா, அவன் பாட விட்டேன். நான் கடைசியில் என்ன நடந்தது தெரியுமா?
சரி, என்னாச்சு? என்ன
அந்த மாணிக்கம் புள்ள இருக்கானே, ஆட்களை அனுப்ப முடியுமா முடியாதாடான்னு கேட்டேன். என்னை எதிர்த்து பேசினா ஒரு அடி அடிச்சேன், திரும்பி என்ன அடி அடிச்சுட்டான்.
என்னது?
எடுத்த கத்தி குத்திட்டேன், செத்துட்டான், செத்துட்டான்.
ஐயோ,
அது மட்டும் இல்ல, முச்சந்தி கிராமத்துல ஒரு வீடு கூட இல்லை, எல்லாத்தையும் தீட்டு போச்சு, எல்லாம் ஏத்தி போச்சு, எல்லாம் சார சாரையோ சார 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 ஓடிட்டான்.
என்னங்க? ஐயோ பாவங்க, நம்மளை நம்பித்தானே வாழ்ந்துருந்தாங்க அவங்க. அவங்களுக்கு குடும்பத்தையே அழிச்சிட்டு சொல்றீங்களே, குடிசையில படுத்துன்னு சொல்றீங்களே, இனிமேல் நம்மளுடைய வேலைக்கு யாருங்க வருவாங்க?
அதுதான் நான் தலை வலி. அவனை வச்சு என்னத்தான் பண்றது ஒண்ணும் தெரியல, எல்லாம் அவனால வருது. என்ன பண்றது, என் தலை எழுத்து.
எங்க ஆரம்பத்துல சொன்ன அந்த கணக்கு புள்ளிய வார்த்தை கேட்காதீங்க கேட்காதுன்னு சொன்ன கேட்டீங்களா?
ஏதோ நடந்து போச்சு,
அவன் சொன்னது எல்லாம் தலைமை தூக்கி வச்சு ஆண்டீங்களே.
ஏதோ நடந்து போச்சு மருதேவி.
இப்ப என்ன செய்ய போறீங்க? வேலைக்கு ஆட்கள் வேலை என்ன செய்ய போறீங்க?
உன்னால் தான் நடக்கணும்.
என்ன நடக்கணுமா?
ஆமா ஆமாம்மா, உன்னால் தான் நடக்கணும்.
என்ன சொல்றீங்க? சொல்லுங்க, நான் என்ன செய்யணும் இப்போ?
என்ன உன்னுடைய நாடு போ. உன்னுடைய தந்தை இருக்கின்றார் அல்லவா மருது நாடு, அங்கே சென்று அப்பா ஏதோ என் நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் ஒன்று கூட இல்லை, எல்லாம் ஓடிவிட்டார்கள். உண்மையை சொன்னாங்க, எல்லாம் ஓடிவிட்டார்கள். அதனால் நமது நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்களை ஒரு 500 பேர் அனுப்பி வைப்பா, எங்க விவசாய வேலைலாம் அப்படி எப்படி நின்று விட்டது, அதை அந்த வேலையெல்லாம் முடிச்சு விட்டு நான் அனுப்பி வைக்கிறேன், அவர்களுக்கு சரியான ஊதியத்தை கொடுத்து அனுப்புகிறேன் என்று சொல்லி எப்படியாவது அழைச்சிட்டு வாமா. போமா போமா.
என்னங்க, ஒரு நேரத்துடைய தந்தை உன்னிடத்தில் நாடி வந்தார்.
திரி
அப்போது அவருக்கு ஆட்கள் தேவைப்பட்டது. எப்படியெல்லாம் உன்னிடத்தில் கேட்டார். ஆனா நீங்க அனுப்ப வைத்தீர்களா? நீங்க அனுப்ப மறுத்தீங்க. இப்ப நான் சென்று கேட்டால் அவர் அனுப்புவாரா? நிச்சயமாக அனுப்ப மாட்டாருங்க.
நினைச்சேன்டி, நான் நினைச்சேன், இனி இதை சொல்லி காட்டுன்னு நினைச்சேன். தெரியாதே எனக்கு குத்தி காட்டுற பத்தியா?
குத்தி கட்டலுங்க.
ஏதோ நான் நமது நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் 1000 வேலை இருக்கிறது, நமக்கு ஆட்கள் போதாது, அதனால அனுப்ப முடியாதுன்னு சொன்னேன். நீ நான் சொல்றது திருப்பி சொல்ற,
ஏங்க போத நிறுத்துங்க. இதெல்லாம் யாரால யாராலங்க? அந்த கணக்கு புள்ளியால வந்து தான் இவ்வளவு நேரம்.
ஏதோ முடிஞ்சு விட்டு அது விடு. இத நான் சொல்றது கேள். உன்னுடைய கணவன் ஏதோ மகள் வந்து விட்டார் என்று மரியாதை கொடுத்து மகளுக்காக மனது உருகி ஆட்களை அனுப்பி வைப்பார் உன்னுடைய தந்தை. நீ சென்று ஆட்களை அழைத்து வாமா மதுரை.
இத படி நான் சொல்லியது கேள்வி.
போமா.
நிச்சயமாக நான் போக மாட்டேங்க.
ஏ
உங்க போனோம் என்னை தந்து அனுப்ப மாட்டாருங்க. நான் போகலைங்க, என்னை விட்டு நான் போகலைங்க.
என்னடி சொல்ற?
ஆமாங்க,
இதை விட்டால் வேற வழி கிடையாது. அனுப்ப போக முடியுமா? முடியாது
இத பாருங்க, இதை எடுத்து என்னை கொண்டா பரவாயில்லைங்க. ஆனா என்னை தாய் வீட்டுக்கு எல்லாம் போக முடியாதுங்க.
முடியாது.
முடியாது.
உண்மையாவா?
உண்மையாக சொல்றேன், நிச்சயமாக.
நிச்சயமாவா? அட முடியாது, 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 முடியாது. முடியாதா? முடியாது
என்னங்க நீ செய்வது தவறுங்க.
சொல்லாம
தற்கால நேரத்தில் தந்தைக்கு நீங்க உதவி செய்யல. இப்ப அவருடைய உதவி நமக்கு தேவைப்படும் போது நீங்க சென்று அழைத்து வர சொன்னா நிச்சயமாக அவர் அனுப்ப மாட்டார்.
எனக்கு மிருத்தி முகத்தாரு
வார்த்தை கேளுங்களா, நான் போக முடியாது சொல்கிறேன். அந்த கணக்கு புள்ளிய வார்த்தை கேட்டு தன்னுடைய மனைவி எப்படி அடிக்கிறீங்களே அத்தா.
முடியாது சொன்னா நான் விட போவது இல்லை.
வாழ்க்கையில் சோதனைத்தான் வாட்டுவது நியாயமல்லே.
ஓ சபாஷ், உன்னை விடவே மாட்டேன்.
வாழ்க்கையில் சோதனை தான் வாழுவது நியாயமல்ல.
வாழ்க்கையில் சோதனைத்தான் வாழ்க்கை அது நியாயமல்லே. வஞ்சக உலகத்திலே, வஞ்சக உலகத்திலே வாழ்வது அர்த்தமல்லே.
வாழ்க்கையின்
மன்னனுக்கு அரசாட்சி, மக்களுக்கு மனசாட்சி. மன்னனுக்கு அரசாட்சி, மக்களுக்கு மனசாட்சி. கொடியவன் அவன் சூழ்ச்சி, கொல்லிலே உயிர் மூச்சு. கொடியவன் அவன் சூழ்ச்சி, கொல்லுதே உன்னால்.
ஆயிரம் மூடி ஆயிரம் மூடி நாங்கள் ஏற்கவே மாட்டோம். நான் சொல்வதை
ஆண்டவன் சோதனையோ, யார் கொடுத்த போதனையோ?
ஆண்டவன் சோதனையோ, யார் கொடுத்த போதனையோ.
ஆண்டவன் சோதனையோ, யார் கொடுத்த போதனையோ? யார் கொடுத்த போதனையோ வந்ததே தீவினையே. யார் கொடுத்த போதனையோ நமக்கு வந்ததே தீவினையே. திருமண நாள் முதலா இது வரையும் தாய் நான் போனதே கிடையாதுங்க. என்னுடைய தாய் இருந்தா கூட பரவாயில்ல, என்னுடைய தாய் கிடையாதுங்க. என்னுடைய தந்தை மட்டும்தான் இருக்காரு.
அடிச்சை அடிக்கடி பலவிட்டு சொல்லடி. என் வார்த்தையை நீ கேட்கவில்லை என்றால் எனக்கு வேறு வழி இல்லை. உன் கண்முறையிலே இருப்பார். நானே சாகிறேன்.
இதுக்கு வேற வழி இல்லை, வேற வழி தெரியவில்லை. எப்படி ஆட்களை நீ அழைத்து வர வேண்டும்.
அத்தா,
வார்த்தை கேட்டு போ,
நான் போயிட்டு வரேங்க. என்னுடைய தந்தையில நான் போயிட்டு வரேங்க. இதற்காக நீ சாக வேணுங்க.
ஆட்களோடு வா.
வருகிறேங்க.
மரிதேவி, என்னடி எப்பொழுது பார்த்தாலும் கணக்கன் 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 என்று என்னை ஏளனமாக பேசுகிறாய்? ஏமாற்றவனா ஏமாளி என்று பார்க்கிறாயா? உன்னால் ஏமாற்றப்பட்டவன், ஏமாளியாய் நின்றவன். இதுதான் ஆரம்பம். திருமணம் முடிந்து இதுவரை தாய் வீட்டிற்கு சென்றது கிடையாது. ஆரம்பப்படி எடுத்து வைத்து விட்டான். திரும்பி வா, என்ன நடக்கிறது பார்ப்போம்.
வேதனையில் நீர்வாடி சோதனையில் போராடி சாதனையை பெற்றவரே, நீர் மீண்டும் இங்கு வந்திரையா. சாதியத்தை சங்கரிக்க, சமத்துவத்தை மீட்டெடுக்க போர் முரசாய் அவதரித்தே எங்கள் போர்வாளே வந்திரையா. கீழ்ஜாதியனும் பழி சுமந்தே எங்கள் பீமாராவாய் பிறந்தவரே, அண்ணலே அழைக்கின்றேன், நீர் மீண்டும் இங்கு பிறந்திரையா, நீர் பிறந்திரையா. கீழ் ஜாதி எனும் பேரினிலே அந்த அம்பவட ஊரினிலே,
ஜாதி என்னும் பேரினிலே நீ அம்பவட ஊரினிலே.
கீழ் ஜாதி எனும் பேரினிலே அந்த அம்பவட ஊரினிலே பிறந்திட்ட பேரொளியே, எங்கள் சமுதாய போராளியே அண்ணலே. டீ குடிக்க தனி கிளாஸா, எஸ்சி எஸ்டி லோ கிளாஸா, டீ குடிக்க தனி கிளாஸா, எஸ்சி எஸ்டி லோ கிளாஸா, தீண்டாமை கொடுமைகளை அண்ணலாக்கிட்டாரு பீஸ் பீஸா, தீண்டாமை கொடுமைகளை அண்ணலாக்கிட்டாரு பீஸ் பீஸா. மானத்தை காத்தவரே, தலித் மக்கள் குறை தீர்த்தவரே, மானத்தை தவறே, தலித் மக்கள் குறை தீர்த்தவரே, சித்திரை ஒன்றினிலே எங்கள் சிங்கமாய் பிறந்தவரே அண்ணலே. வாக்குரிமை வாங்கி தந்து நமக்கு வாழ்வுரிமை தந்தவரே, வாக்குரிமை தந்தவரே என்று வாய் பேச மக்களையும் வாதாட வைத்தவரே, வாய் பேச மக்களையும் என்று வாதாட வைத்தவரே, சட்டத்தை காத்தவரே, பல பட்டங்களை பெற்றவரே,
சட்டத்தை காத்தவரே, சமத்துவத்தை உடைத்தவரே.
சட்டங்களை காத்தவரே, பல பட்டங்களை பெற்றவரே, இந்தியா முழுவதிலும் அதிக சிலையாக நின்றவரே அண்ணலே. தேசிய கொடியினிலே நடுவில் சக்கரத்தை பதித்து வைத்தார். பல லட்சம் புத்தகத்தை அண்ணலையராது பதித்து வைத்தார். பெண்ணுரிமை வாங்கி தந்த எங்கள் மண்ணுரிமை நாயகனே என்று அரசியலில் ஆட்சி தந்த எங்கள் அதிகார ஆண்டவனே, கீழ்ஜாதி என்று சொல்லி நம்மளை கேவலமாடித்தாரே, கீழ்ஜாதி என்று சொல்லி நம்மளை கேவலமாடித்தாரே, அந்த மேல்ஜாதிக்காரனுக்கும் அண்ணல் சட்டத்தை வகுத்தாரே, மேல்ஜாதிக்காரனுக்கும் அண்ணல் சட்டத்தை வகுத்தாரே அண்ணலே. ஜெய் பீம்.